ஒரு தேவ பிள்ளை தேவ சமூகத்துல வடிக்கிற கண்ணீர் அது தேவனுடைய உள்ளத்தை அசைக்கிற ஒரு கண்ணீர். ஆண்டவருடைய இருதயம் நொறுங்கி போய்விடும். மாத்தாளும் மரியாளும் அழுதார்கள். யோவான் 11ஆம் அதிகாரத்துல அந்த வேதனை தாங்க முடியல, கண்ணீர் விட்டு ஆண்டவரேன்னு அழுதாங்களா? அந்த கண்ணீரை பார்த்தோன்னே இயேசுவால் அமைதியா இருக்க முடியல. அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல அற்புதம் செய்ய போகிறார், அவனை உயிரோடு எழுப்ப போகிறார், அதுக்குதான் வந்திருக்கிறார். ஆனாலும் மாத்தாளும் மரியாளும் அழுகிறதை கண்டபோது இயேசு ஆவியில் கலங்கினார், கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டார். மனிதர்களுக்காக கண்ணீர் வடித்த ஒரே ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். இன்றைக்கு மனிதருடைய கண்ணீரை பார்த்து பரிதபித்து உதவி செய்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நீங்க அழுது கொண்டிருக்கிறீங்க, நீங்க என்ன செய்தா அழமாட்டீங்களோ அந்த காரியத்தை இயேசு உங்களுக்கு செய்வார்.